அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை துல்கஅதா பிறை இரண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து, பத்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: எனது செல்ல மகனே உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன். தலைப்பு: எனது செல்ல மகனே உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன்தான் பெரும் வல்லமையிலும் பரிபூரணத்திலும் தனி தன்மையுடன் இருக்கிறான். பரிசுத்த நாயனாகிய அவன் மிக உயர்ந்தவனாகவும் மிகப்பெரியவனாகவும் இருக்கிறான். தமது குடும்பத்தினர் மீதும் பிள்ளைகள் மீதும் அதீத பாசம் வைத்திருப்பதை ஒவ்வொரு பெற்றோர்களின் இயல்பு தன்மையாக அவன்தான் வைத்திருக்கிறான். இந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வாறு அறிவுரை கூறி வளர்க்க வேண்டும் என்பதை தனது வேதத்தில் அவன் இவ்வாறு கூறுகிறான். யூசீக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளை குறித்து அல்லாஹு உங்களுக்கு உபதேசிக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். படைத்தவனுக்கு அஞ்சி நடப்பதை நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். ஏனெனில் தான் நாடியவர்களுக்கு வாரி வழங்குவதும் கொடுக்காமல் தடுப்பதும் அவன்தான். மேலும் உங்கள் தந்தைக்கு பணிவிடை செய்வதையும் உங்கள் தாயாருக்கு கட்டுப்பட்டு நடப்பதையும் நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். எந்த பிள்ளைகள் தமது பெற்றோருக்கு மனம் உவந்து பணிவிடை செய்து வருகிறாரோ, எந்த பிள்ளைகள் தமது பெற்றோருக்கு மனம் உவந்து பணிவிடை செய்து வருகிறார்களோ அவர்களே இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்றவர்களுக்கும் அடுத்தடுத்து வர இருப்பவர்களுக்கும் அல்லாஹுடைய அறிவுரையாக இந்த இறையச்சமே இருக்கிறது.
அகில உலகங்களின் இறைவனாகிய அவன் கூறுகிறான், வலகது வஸ்ஸைன வலகது வஸ்ஸைன அல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும் அனித்தகுல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ஒருவனையே பயப்படுங்கள் என்கிற நல்லுபதேசம் செய்திருக்கிறோம். ஆகவே அவனுக்கு நீங்கள் மாறு செய்தால் அதனால் அவனுக்கொன்றும் நஷ்டமில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒரு தந்தை நல்ல விதமான அறிவுரைகளை கூறி தமது பிள்ளைகளை வளர்ப்பதே ஆகச் சிறந்த பணியாகும். சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது மகனுக்கு பின்வருமாறு அறிவுரை கூறியுள்ளார்கள். யா புனைய இத்தகில்லாஹ் ஃபஇன்ன மனித்தகல்லாஹ வகாஹ் வமன் தவக்கல அலைஹி கஃபாஹ் ஃபஜஅலித் தக்வா இமாத கல்பிக் வ ஜிலா பஸரிக். எனது செல்ல மகனே எனது செல்ல மகனே நீ அல்லாஹுவிற்கு பயந்து நடந்து கொள். ஏனெனில் யார் அல்லாஹுவிற்கு பயந்து நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹு முழுமையாக பாதுகாக்கிறான். யார் அவனிடமே பொறுப்பை ஒப்படைக்கிறாரோ அவருக்கு அவனே போதுமானவனாக இருக்கிறான். உமது உள்ளத்தின் உறுதிமிக்க தூணாகவும் நேர்கொண்ட உனது பார்வையின் அடையாளமாகவும் இறையச்சத்தையே நீ ஆக்கிக்கொள் என்று இறை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது மகனுக்கு அறிவுரை கூறியுள்ளார்கள். தொழுகையாளிகளே, பிள்ளைகள்தான் பெற்றோர்களின் வாழ்வில் பூத்துக் குலுங்கும் மலர்களாகவும் கண் குளிர்ச்சியாகவும் தங்கள் இருப்பின் ஆதாரமாகவும் மனமெல்லாம் நிறைந்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். தங்கள் இருப்பை தொடர்ந்து தக்க வைப்பதற்கான ஆதாரமாகவும் பிள்ளைகளே இருக்கிறார்கள். பிள்ளைகளே பெற்றோர்களின் எதிர்காலமாகவும் இருக்கிறார்கள். எனவேதான் எப்போதும் தங்கள் பிள்ளைகளை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருவாய் ஈட்டுவதிலும் பிள்ளைகளின் நலனையே நோக்கமாக வைத்திருக்கிறார்கள். எனவேதான் ஒரு ஞானி தமது பிள்ளைகளிடம் இவ்வாறு கூறியிருக்கிறார்: எனது பிள்ளைகளே, உங்களுக்கு தேவையான வாழ்வின் சாராம்சத்தை எனது உள்ளத்தில் உங்களுக்காக நான் தேக்கி வைத்திருக்கிறேன். எனது பிள்ளைகளே, உங்களுக்கு தேவையான வாழ்வின் சாராம்சத்தை எனது உள்ளத்தில் உங்களுக்காக நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று கூறுகிறார். அதாவது, எனது ஆயுளில் நான் பெற்ற அனுபவங்கள், எனது வாழ்வில் நான் பெற்ற படிப்பினைகள் போன்ற விலைமற்ற கருவூலங்களை உங்களுக்காக எனது உள்ளத்தில் பாதுகாத்து வைத்திருக்கிறேன் என்பதாகும். ஒரு தாய் தந்தையை தவிர ஒரு தாய் தந்தையை தவிர வேறு எவரும் ஒரு பிள்ளையின் நலனில் பேரார்வம் கொண்டிருக்க முடியாது.
பெற்றோர்களை தவிர வேறு எவரும் ஒரு பிள்ளையின் மீது அதீத பாசத்தையும் நேசத்தையும் வைத்திருக்க முடியாது. தம்மை விடவும் தமது பிள்ளைகள் வாழ்வில் அதிக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கிற பேர் ஆர்வம் பெற்றோர்களுக்கு மட்டுமே இருக்கும். தமது பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை கொண்டிருப்பதை போன்று மற்றவர்கள் மீது இந்த பெற்றோர்கள் அக்கறை கொள்வதில்லை. அதாவது தங்கள் பிள்ளைகளின் நலனையே பிரதானமாக கொண்டிருக்கிறார்கள். தந்தைமார்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கூற வேண்டிய அறிவுரைகள் ஏராளமாக இருக்கின்றன. நபிமார்களின் வீடுகளில் இத்தகைய அறிவுரைகள் நிறைந்திருக்கின்றன. உலமாக்களும் அறிவு ஞானிகளும் இத்தகைய அறிவுரைகளை தமது பிள்ளைகளுக்கு மீண்டும் மீண்டும் எடுத்து கூறியுள்ளார்கள். உதாரணமாக அல்லாஹுடைய நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது மகன் மீது அதீத பாசம் கொண்டு உண்மையான நேசம் வைத்து அன்புருக அழைத்து அறிவுரை கூறியதாக ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ளது. யா புனைய இன்னி ஊசீக், எனது செல்ல மகனே நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன், எனது செல்ல மகனே உமக்கு நான் அறிவுரை கூறுகிறேன் என்று நபி தமது மகனிடம் பேசியதாக ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தமது பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறியுள்ளார்கள். அவர்கள் தமது பிள்ளைகளுக்கு எடுத்து கூறிய அறிவுரைகளை அல்லாஹ் நிரந்தரமாக ஆக்கி அதனை திருமறை குர்ஆனில் ஒரு வசனமாகவும் வைத்திருக்கிறான். وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ يَا بُنَيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. அதையே இப்ராஹிம் தன் சந்ததிகளுக்கும் உபதேசித்தார். யாக்கூபும் தன் சந்ததிகளை நோக்கி, என் சந்ததிகளே, உங்களுக்காக அல்லாஹ் இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்திருக்கிறான், ஆதலால் நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாகவே தவிர இறந்துவிட வேண்டாம் என்றே கூறினார் என்பதாக இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தமது மகனுக்கு செய்த அறிவுரையையும் நாம் இந்த நேரத்தில் மறந்துவிடக் கூடாது. وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. லுக்மான் தனது மகனுக்கு நல்லுபதேசம் செய்ய கருதிய சமயத்தில் அவரை நோக்கி, என் அருமை மைந்தனே, நீ அல்லாஹுக்கு ஒன்றையுமே இணை வைக்காதே. என் அருமை மைந்தனே, நீ அல்லாஹுக்கு எதையும் இணையாக்காதே. ஏனென்றால் இணை வைப்பது நிச்சயமாக மிக பெரும் அநியாயமாகும் என்று அறிவுரை கூறினார் என்பதாக இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான்.
இறைவனையே முழுமையாக நம்பி வாழ வேண்டும் என்று அவர் தமது மகனுக்கு அறிவுரை கூறியுள்ளார். நல்ல குணங்களை கொண்டிருக்க வேண்டும், மற்றவர்களிடம் நல்ல முறையில் பழக வேண்டும் என்றும் அறிவுரை கூறியுள்ளார். நமது தலைவரும் நபியுமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தமது சந்ததியினருக்கு அறிவுரை கூறுவதில் பேரார்வம் கொண்டிருந்தார்கள். தமது மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அறிவுரை கூறும்போது பாசத்தையும் நேசத்தையும் அக்கறையையும் மிக நேர்த்தியாக வார்த்தைகளில் கலந்து கூறுவார்கள். மா யம்னஅகி அன் தஸ்மஇ மா ஊசிக் பிஹி, நான் உனக்கு கூறும் அறிவுரையை காதில் வாங்காமல் உம்மை தடுப்பது எது? ஃபாத்திமாவே, நான் உனக்கு கூறும் அறிவுரையை காதில் வாங்காமல் உம்மை தடுப்பது எது என்று செல்லமாக கேட்பார்கள். அதன் பிறகு இம்மை வாழ்விற்கும் மறுமை வாழ்விற்கும் தேவையான நல்லவற்றை தமது மகளுக்கு எடுத்து கூறுவார்கள் என்று ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹுடைய முஃமினான அடியார்களின் தன்மையாகவும் இது இருக்கிறது. அகில உலகங்களின் இறைவன் இவ்வாறு கூறுகிறான்: சும்ம கான மினல்லதீன ஆமனு வதவாசோ பிஸ்ஸப்ரி வதவாசோ பில் மர்ஹமத்தி வதவாசோ பில் மர்ஹமத்தி உலாயிக அஸ்ஹாபுல் மைமனா. பிறகு எவர்கள் நம்பிக்கை கொண்டும் ஒருவருக்கொருவர் பொறுமையை கடைபிடிக்குமாறு நல்லுபதேசம் செய்து கொண்டும் கருணை காட்ட வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் நல்லுபதேசம் செய்து கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களிலும் அவர் சேர்ந்து விடுவார். இவர்கள்தான் வலப்பக்கத்தில் இருப்பவர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். பிள்ளைகளை அதிகம் நேசிப்பவர்களே, அவர்களின் நலனில் பேர் ஆர்வம் கொண்டிருப்பவர்களே, பிள்ளைகளுக்கு தொடர்ந்து அறிவுரை கூறுவது ஒரு நல்ல பண்பாகும். இஸ்லாம் வலியுறுத்திய மிக உயரிய பழக்கமாகும். நளினமான முறையில் தொடர்ந்து எடுத்து கூறும் போது பிள்ளைகளின் மனதில் நல்ல விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுணர்வு பெற்று தம்மை மேம்படுத்திக் கொள்கிறார்கள். மென்மையான முறையில் தொடர்ந்து எடுத்து கூறும்போது அவர்களுக்குள் மிக ஆழமாக பதிந்துவிடும். முறையாக நாம் எடுத்து கூறும் எந்த ஒரு அறிவுரையும் கண்டிப்பாக வீணாகி விடாது. உடனடியாக இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் பிள்ளைகள் நல்லெழுச்சி பெற்று விடுவார்கள். ஏனெனில் அக்கறை மிகுந்த நமது அறிவுரை அவர்களின் ஆழ்மனதில் அணையா ஒளி விளக்கை ஏற்றி விடுகிறது. உடனுக்குடன் இல்லாவிட்டாலும் தக்க சமயத்தில் பிள்ளைகளிடம் மாற்றம் ஏற்படும். அதற்கு பெற்றோர்கள் முதலில் தமது முன்னோர்களிடமிருந்து இத்தகைய நல்ல அறிவுரையை பெற்றுக்கொள்ள வேண்டும். தான் பெற்ற அந்த அறிவுரையை தமது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அவர்கள் கடத்த வேண்டும்.
எனவே தந்தைமார்களே, தாய்மார்களே, உங்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் கொடுத்த அறிவுரையை முதலில் நினைவு கூர்ந்து பாருங்கள். அவற்றை உங்கள் வாழ்வில் நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். அதன் பின்னர் அதன் அவசியத்தை பிள்ளைகளுக்கும் உணர்த்துங்கள். உங்கள் இறைவனுடைய உதவி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தொடர்ந்து கிடைக்கும். தமது இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்குமாறு பிள்ளைகளுக்கு அறிவுறுத்துங்கள். இரத்த வழி உறவினர்களிடம் சேர்ந்து வாழச் சொல்லுங்கள். மற்றவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளச் சொல்லுங்கள். உயர்தரமான நடத்தைகளையும் உயரிய பண்புகளையும் கண்ணியமான பேச்சுக்களையும் கொண்டிருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு எடுத்துக் கூறுங்கள். மேலும் தேசத்திற்கும் தேசிய தலைவர்களுக்கும் மிக உண்மையாக இருக்குமாறு வலியுறுத்துங்கள். மிக எளிமையான, மென்மையான, அக்கறை நிறைந்த வார்த்தைகளை பேசி நீங்கள் அறிவுரை கூறுங்கள். பாசம் நிறைந்த கண்ணியமான வாசகங்களை பயன்படுத்துங்கள். உங்கள் பிள்ளைகள் மீது நீங்கள் வைத்திருக்கும் பாசத்தை நீங்கள் அறிவுரை கூறும் தன்மையிலேயே வெளிப்படுத்துங்கள். அன்பை மென்மேலும் அதிகப்படுத்தி அன்பை மென்மேலும் அதிகப்படுத்தும் அழகான சொற்களை பயன்படுத்தி அறிவுரை கூறுங்கள். பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறுவதற்கு ஏற்ற சூழலையும் போதுமான நேரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். போகிற போக்கில் ஏனோ தானோ என்று அறிவுரை கூறுவதால் எந்த பயனும் இல்லை. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் போதிய அளவு நேரம் ஒதுக்குவார்கள். சிறியவர்களுக்கு அறிவுரை கூறும்போது அவர்களுக்கென நேரம் ஒதுக்கி அவர்கள் மீதே முழு கவனம் செலுத்துவார்கள். தங்கள் மீது முழு கவனம் செலுத்தி அறிவுரை கூறப்படுவதால் அந்த சிறுவர்களும் முழு கவனத்தோடு கேட்கிறார்கள். இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு நாள் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இருந்தேன். அப்போது அவர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் அழைத்து, யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத், யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத் என்று அறிவுரை கூறினார்கள். சிறுவனே, கண்டிப்பாக நான் உனக்கு சில உன்னதமான வார்த்தைகளை இப்போது கற்றுக் கொடுக்கிறேன். அல்லாஹுவிடம் பேணுதலாக இருந்து கொள். அல்லாஹு உம்மை பேணிக்கியாக வைத்திருப்பான். அல்லாஹுவிடம் பேணுதலோடு இருந்து கொள், அவனை உனக்கு எதிரிலேயே பெற்றுக் கொள்வாய். நீ எதையாவது கேட்டால் அல்லாஹுவிடமே கேள். நீ உதவி கேட்டால் அல்லாஹுவிடம் மட்டுமே உதவி கேள். உனக்கு ஏதாவது ஒரு பலனை தருவதற்காக ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் அந்த பயனை உனக்காக விதியில் எழுதியிருக்காவிட்டால் அவர்களால் உமக்கு எந்த பயனும் தர முடியாது. உனக்கு தொந்தரவு செய்வதற்காக, உனக்கு தொல்லை தருவதற்காக அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருந்தாலும் அல்லாஹ் அந்த தொந்தரவை உன் மீது விதியில் எழுதியிருக்காவிட்டால் அவர்களால் உன்னை தொந்தரவு செய்ய முடியாது. விதியை எழுதிய பேனாக்கள் உயர்ந்து விட்டன, மேலும் விதிகள் எழுதப்பட்ட பக்கங்கள் எழுத்துக்கள் காய்ந்து விட்டன என்று என் மீது தனி கவனம் செலுத்தி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும்போது அக்கறையோடும் பாசத்தோடும் மிக இனிமையான வார்த்தைகளை பேசுவார்கள். முதலில் அவர்கள் மீது தாம் கொண்டிருக்கும் அன்பை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் மீது தாம் கொண்டிருக்கும் அன்பை வெளிப்படுத்துவார்கள். யா முஆத் வல்லாஹி இன்னி லஉஹிப்புக். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது வாழ்வில் நடந்ததை கூறுகிறார்கள். ஒரு நாள் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையை பற்றி பிடித்தார்கள். அதன் பின்னர் என்னிடம், முஆதே, அல்லாஹுவின் மீது ஆணையாக கண்டிப்பாக நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் என்று கூறினார்கள். அதற்கு நான், எனது தந்தையும் தாயும் தங்களுக்கே அர்ப்பணமாகட்டும், அல்லாஹுவின் மீது ஆணையாக கண்டிப்பாக நானும் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன் என்று கூறினேன். அதன் பின்னர் அவர்கள், முஆதே, கண்டிப்பாக இப்போது நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன். முஆதே, கண்டிப்பாக இப்போது நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன் என்றார்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்களின் அறிவுரைகளுக்கு அதிக முன்னுரிமை கொடுங்கள். உங்கள் பெற்றோர்களின் தகுதியில் இருக்கும் உங்கள் பெற்றோர்களோடு பிறந்தவர்களின் அறிவுரைகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் தாருங்கள். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், ஃபஇன்னமா அம்ம ஃபஇன்னமா அம்முர் ரஜுலி சினுவு அபீஹ். ஒரு மனிதனின் சிறிய தந்தை பெரிய தந்தையும் அவனுடைய தந்தையின் மறுவடிவம்தான். ஒரு மனிதனின் சிறிய தந்தையும் பெரிய தந்தையும் அவனுடைய தந்தையின் மறு வடிவம்தான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே அவர்களின் அறிவுரையை நீ உதாசீனப்படுத்தி விடாதே. அவர்களின் அறிவுரை சிறியவனாக இருந்தாலும் பெரியவனாக இருந்தாலும் கண்டிப்பாக அது உனக்கு தேவைப்படும். நமது ஆட்சியாளர்களின் அறிவுரைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். அந்த அறிவுரைகள் நமது உள்ளத்தில் என்றென்றும் மதிப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. தொலைநோக்கு பார்வையை கொண்டிருக்கிறது. அதிகமான அனுபவங்களும் அதில் இருக்கிறது. நமது நலனை நன்கு அறிந்து வைத்திருக்கிறது. நமக்கு எதில் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. அந்த அறிவுரைகளை கூர்ந்து கவனியுங்கள். அதனை முழுவதுமாக உள்வாங்கி எடுத்து நடங்கள். அவற்றை என்றென்றும் உங்கள் மனதில் பதிய வையுங்கள். அதனால் விளையும் நல்ல பயன்களை தொடர்ந்து அனுபவித்து வாருங்கள். இதுவே உங்கள் எதிர்கால நலனிற்கான பெரிய சேமிப்பாக இருக்கிறது. இதன் முக்கியத்துவத்தை காலம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படுத்தும். ஒரு நல்ல அறிவுரை என்பது அதனால் விளையும் பயன்கள் என்றென்றும் உட்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். எல்லா வல்ல இறைவன் திருமறையில் கூறுகிறான், அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா.
துஅதி உக்லஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா வயத்ரிபுல்லாஹுல் அம்சால லின்னாஸி லஅல்லஹும் யததக்கரூன். நபியே, தௌஹீத் கலிமா எனும் நல்ல வாக்கியத்திற்கு அல்லாஹ் எப்படி மிக்க மேலான உதாரணத்தை கூறுகிறான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அந்த வாக்கியம் வானளாவிய கிளைகளையும் பூமியில் ஆழப்பாய்ந்த வேரையும் உடைய ஒரு நல்ல மரத்திற்கு ஒப்பாக இருக்கிறது. அது பருவ காலத்தில் மட்டுமன்றி இறைவனின் அருளை கொண்டு எக்காலத்திலும் கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் நல்லுணர்ச்சி பெறும் பொருட்டு அவர்களுக்கு அல்லாஹ் பல உதாரணங்களை விவரிக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷ்ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.